உக்கடம் போட் ஹவுஸில் வந்து நான், நண்பர்கள், எங்கள் அண்ணி பொண்ணு, திருச்சியிலேருந்து எல்லாம் வந்தாங்க. ஈசா யோகா போனோம். ஈசா யோகா போய் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு, சரி சாயந்தரம் எப்படி உக்கடத்தில் வந்து போட் ஹவுஸில் போகணுன்னு சொல்லி முடிவு பண்ணி 5 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். வந்தோடனே யாருமே கூட்டமே இல்லை. நாங்கள் ஒரு 3 பேர் தான், 3 பேர் தான் ஒரு போட் எடுத்துக்கிட்டு அந்த குழந்தைங்களோட ஜாலியாக இப்போ சுற்றி போகிறோம். அருமையாக இருக்குது. நீங்களும் வாங்க, கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா இந்த உக்கடம் போட் ஹவுஸில் வந்து நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாம். கட்டாயம் எல்லோரும் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த போட்டில் வந்து போகிறது பிடிக்குமா? தண்ணி பிடிக்குமா? பாருங்கள், இந்த மீனெல்லாம் அப்படியே துள்ளி குதிக்கிறது தெரியுது. பார்த்தீங்களா? மீனெல்லாம் துள்ளி குதிக்கிறது பாருங்க. ஜாக்கிலாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்களும் ஒரு நாளைக்கு வந்து என்ஜாய் பண்ணுங்க. கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் சொன்னால் மட்டும் பத்தாது, வாங்க போட் ஹவுஸில் நீங்களும் வந்து பார்க்கலாம். ஓகே தலைவா, நன்றி. பாய் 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 பாய்.